மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் மார்ச் மாதத்தில் இறுதியில் நடைபெறும் பரபரப்பான தகவல் வந்து பார்த்திங்கன்னா வெளியாக இருக்கிற மக்கள்கள் இதனை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள் மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் அனைத்து கட்சிகளும் பரபரப்பாக தன் கட்சி வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறது. அது ஆதரவாளர்களை வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, கட்சி பல கட்சிகள் கூட்டணி என்ற பெயரில் நிறைய கட்சிகளுடன் கூட்டணி வைத்துக் கொள்கிறது. அது மட்டும் இல்லை, தனித்து நின்று வென்று காட்டுவேன் என்று பல கட்சிகள் தனித்தும் நின்று அதிகரித்து கொண்டிருக்கிறது வாக்குகளை. அது மட்டும் இல்லை, எஸ்ஐஆர் முழுமையாக முடிய உள்ள பட்சத்தில் கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேதியை அறிவிச்சிருவாங்க. ஆகையால் மக்களே, அனைத்து மக்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்காக வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் இறுதியிலே நடந்துவிடும் அப்படின்னு வந்து புதிதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஏன் என்று பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுவாண்டு எக்ஸாம், அதாவது டென்த்து பப்ளிக் எக்ஸாம் இருக்குது, டுவெல்த்துக்கும் பப்ளிக் எக்ஸாம் இருக்குது. இதனை அடுத்து இந்த ஆண்டு முடிக்க உள்ள கல்லூரி மாணவர்களுக்கும் கடைசி செமஸ்டரும் அப்பொழுதுதான் இருக்கிறது. ஆகையால் கூடிய விரைவில் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர்தலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேட்டை தள்ளி வச்சா நல்லா இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஏனென்று வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் எவ்வளவு சீக்கிரமாக வைக்கிறார்களோ அந்த அவ்வளவு சீக்கிரமாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு எக்ஸாம் முடிக்கணுன்ற ஒரு ஆர்டர் ஒன்று வந்துடும். ஆகையால் பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் படிக்கிறதுக்கு நேரமே இருக்காது. இதனை அடுத்து ஒரு மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்று பார்த்திங்கன்னா இன்னும் எந்த கட்சிகள் எந்தெந்த கட்சியுடன் அதிகாரப்பூர்வமாக கூட்டணி வைத்துள்ளோம் என்று எந்த ஒரு தகவலையும் வந்து பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் கூறவில்லை. ஏனென்று வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பாமக எந்த கட்சியுடன் கூட்டணி என்று எனக்கும் தெரியாது. உங்களுக்கு தெரிந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதனை அடுத்து மக்களே, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை வீடியோ பார்க்குற தொண்ணூத்தொன்பது சதவீத மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணாமல் தான் இருக்கீங்க. நான் உங்களுக்கு என் கடின உழைப்பை போட்டு அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிவிக்கிறேன். நீங்களும் அதுக்கேற்ற மாரி மக்களே எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். வேறு எதுவும் நான் உங்களோட இருந்து அதிகமாக எதிர்பார்க்கல. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.